வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. விளையாட்டு வீரர்களை ஜோதிடம் அடிப்படையில் செலக்ட் பண்ண எப்படிங்க இருக்கும்? இது வெளிநாடுகளில் இல்லை, இந்தியாவில் நடந்திருக்கிறதா ஒரு பெரிய குற்றச்சாட்டு நிலவிக்கிட்டு இருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். நம்ம இந்திய கால்பந்தாட்ட அணி இருக்குல்ல, அதை பற்றி ஒரு வீடியோ பண்ணணும்னு ரொம்ப நாளாக ஆசைங்க. சரி, நல்ல விஷயம் தான் சிக்கட்டும் பண்ணலாம் தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதோட நடுவில் நம்மளுக்கு நேரமும் பெருசாக இல்லாமல் இருந்துச்சு. சரின்ட்டு இப்போ ஒரு ஃபுட்பால் அப்டேட் வந்துச்சு. என்ன அதில் ரிசர்ச் பண்ணுற அளவுக்கு இருக்குன்னு பார்க்கும்போது தான் ஒரு திடுக்கிடும் விஷயங்க. நான் சொல்கிற விஷயத்தை முதல்ல கற்பனை பண்ணி பாருங்கள். நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீம் இருக்குல்ல, அதில் இருக்க அந்த Playing 11 11 பேர் களமிறங்கி விளையாடுறாங்களே, அவங்க எல்லாரையுமே இந்த ஃபிசிக்கல் டெஸ்ட்டு அது போல் எதுவுமே பார்க்காம அவங்க கட்டம் சரி இருக்கா, அவங்க கிரக நிலை நல்லா இருக்கா, ஜாதகம் பார்த்து ஜோதிடம் பார்த்து கணிச்சு அதுக்கப்புறம் அந்த பிளேயிங் 11 செலக்ட் பண்ண எப்படி இருக்கும், அவங்கள விளையாட வச்சா எப்படி இருக்கும், நினச்சி பார்க்கவே வியர்டாக இருக்குல்ல. இப்போ அது போல ஒரு விஷயம் நம்ம இந்திய கால்பந்தாட்ட அணி சார்ந்து நடந்திருக்கிறதா பேசப்பட்டுட்டு இருக்கு. இதை கேட்குறப்ப உங்களுக்கு எப்படி இருக்கு பகீர்னு? எனக்கு அப்படிதாங்க இருந்துச்சு. ஒரு மிகப்பெரிய தேசிய பத்திரிக்கை, அங்கே முதல்ல அந்த செய்தி பஞ்ச் பண்ணப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேசிய ஊடகங்கள் முதற்கொண்டு இந்த செய்தி எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்தியாவில் மிகப்பெரிய விஷயமா அது உருவெடுத்து நிற்குது. அதாவது போன வருஷம் நடந்த ஒரு மிக முக்கியமான கால்பந்தாட்ட தொடரில் நம்ம இந்திய கால்பந்தாட்ட அணியில் இருக்க Playing 11 ஆடுற 11 பேர் இருக்காங்களே, அவங்கள ஜோதிடம் பார்த்து செலக்ட் பண்ணியிருக்கிறதா ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டுங்க. இதனால தான் இந்தியா முழுக்க விளையாட்டுத்துறை இப்போ ஒரு அதிர்வழியை சந்திச்சிருக்கு. இந்த ஸ்க்ரீனில் தெரியுறாருல, இவர் பேர் இகோ Stimac. இவர் தான் நம்ம இந்திய கால்பந்தாட்ட அணி இருக்குல்ல அதோட தலைமை பயிற்சியாளர். இவர் முகத்தை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தபடியா இதோ தெரியுறாருல, இவர் பேர் பூபேஷ் சர்மா. இவர் டெல்லியை பூர்வீகமாக கொண்ட ஒரு மிகப்பெரிய astrologer. ஓகே, அடுத்தபடியாக இவருங்க, இவர் பேர் குஷல் தாஸ். நம்ம AIFF இருக்குல்ல, அதாவது ஆல் இண்டியா ஃபுட்பால் ஃபெடரேஷன், இதோட மூத்த நிர்வாகியாக திகழ்ந்தவர். அப்பேற்பட்ட இவர் பேர் தான் குஷல் தாஸ். இந்த 3 பேர் முகத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்களா? கடந்த 2022 வருஷம் மே மாதம் என்ன நடந்திருக்கான், இந்த குஷல் இருக்கார்லங்க, இவர் மூலமா இந்த ஜோதிடரான பூபேஷ் நம்ம இகோர் இருக்கார் பாருங்க பயிற்சியாளர், அவருக்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்காராம். ஒரு தலைமை பயிற்சியாளருக்கு ஒரு ஜோதிடரை இவர் அறிமுகப்படுத்தினதா ஒரு டாக்கு. எப்போ? போன வருஷம் மே மாதம். அதே போன வருஷம் அந்த டைம்ல என்ன போயிட்டு இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆசிய கோப்பை கால்பந்தாட்ட தொடர் இருக்குல்ல, இது சார்ந்த தகுதி சுற்று போட்டிகள் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நம்ம Indian cricket team Asia cup சார்ந்து இந்த கிரிக்கெட் தொடரில் விளையாடிட்டு இருக்காங்களே, ஃபைனல்ஸ் போயிருக்கோம் பாருங்க. இதே மாதிரி போன வருஷம் ஆசிய கோப்பை தகுதி சுற்றுகள் கால்பந்தாட்டம் சார்ந்து நடந்திருக்கு.
போன வருஷம் ஜூன் 11ஆம் தேதி நம்ம இந்தியாவுக்கும் ஆப்கானுக்கும் இடையில ஒரு போட்டி நடந்திருக்குங்க. இந்த தொடரில் ப்ராபபிள் 11ன்னு சொல்லுவாங்க. அதாவது நாளைக்கு போட்டி நடக்க போதுன்னா இன்னைக்கு ப்ராபபிளாக இந்தந்த பிளேயர்ஸ்லாம் இருக்கலாம்ப்பா பிளேயிங் 11ன்னு சொல்லிட்டு ஒரு பட்டியலை வச்சிருப்பாங்க. அப்பேற்பட்ட ப்ராபபிள் 11 பட்டியலை எகோர் இருக்கார்ல, அவர் தயார் பண்ணிட்டாராம். இதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காராம், போட்டி நடக்கிறதுக்கு 2 நாட்கள் முன்னாடி, அதாவது போட்டி ஜூன் 11ஆம் தேதி, ஜூன் 9ஆம் தேதி இகோர் என்ன பண்ணியிருக்காராம், அந்த ஜோதிடர் சொன்ன பாருங்க பூபேஷ், அவருக்கு இந்த ப்ராபபிள் 11 பட்டியலை அனுப்பியிருக்காராம். அந்த பட்டியல் மட்டும் இல்லைங்க, அந்த 11 பேரும் பிறந்த இடம் எங்க, பிறந்த நாள் என்னது, பிறந்த நேரம் என்னது முதற்கொண்டு அவர் குறிப்பிட்டு அனுப்பியிருக்கிறதா அந்த செய்தி. எதுக்காகன்னு பார்த்தா, இந்த ஜோதிடர் என்ன பண்ணியிருக்காராம், அந்த 11 பேரோட ஜாதகம் இருக்குல்ல, அதை ஃபுல்லாக கணிச்சிருக்காராங்க. கணிச்சிட்டு அந்த பயிற்சியாளருக்கு இவர் அறிவுரை வழங்கியிருக்காராம். ஒரு தலைமை பயிற்சியாளருக்கு ஜோதிடர் அறிவுரை வழங்கினதா பெரிய தகவல். இந்த 11 பேர்ல இவர் வேலைக்கு அவர்ப்பா நல்லா விளையாடுவார், அந்த பிளேயர் தேவையில்ல அவர் தூக்கிடுங்க, இந்த பிளேயர் வச்சிருக்கிறது இங்கே வைக்காம இருக்கலாம் அது இதுன்னு இந்த ஜோதிடர் சொல்ல சொல்ல அந்த 11 பேரும் செலக்ட் பண்ணப்பட்டதா ஒரு பெரும் குற்றச்சாட்டு. இதுக்காக கட்டணமாக பார்த்தீங்கன்னா 12 லட்சம் ரூபாயிலிருந்து 15 லட்சம் ரூபாய் வரைக்கும் அந்த ஜோதிடருக்கு தரப்பட்டிருக்கிறதா ஒரு பெரிய டாக்கு. இந்தியா முழுக்க புயலை ஏற்படுத்துனது ஏன் சொல்றேன்னு இப்போ புரிஞ்சிருக்கும் நம்புறேன். கடந்த 2022 வருஷம் மேலிருந்து ஜூன் வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம இந்தியா ஜோர்டானுக்கு எதிராகவும் கம்போடியாவுக்கு எதிராகவும் ஆப்கன் அந்த மேட்சுக்கு எதிராக தான் இது போல விஷயம் நடந்ததா டாக்கு. ஆப்கனுக்கு எதிராகவும் ஹாங்காங்க்கு எதிராகவும் விளையாடி இருக்கு. ஏன்பா விளையாடிச்சு அப்படின்னா ஜெயிச்சுதான் தோத்துச்சா அப்படின்னு சொல்லுன்னு கேட்டீங்கன்னா அதை சத்தியமாக ரிவீல் பண்ணவே முடியாதுங்க. ஏன்னா குற்றச்சாட்டு இப்படி ஹெவியாக இருக்கிறப்ப அதை பற்றி சொல்லி நான் இன்னும் அதை மோட்டிவேட் பண்ண விரும்பல. இந்த எல்லா போட்டிகள்லையும் ஜோதிடர் ஆலோசனை பெறப்பட்டுச்சா இல்லையா, இதுதான் அடுத்த கட்ட கேள்வியாக எழுந்து நின்றுகிட்டு இருக்கு. இகோர் மீது கிட்டத்தட்ட 3 குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுது. அதில் 2 குற்றச்சாட்டுகள் பிரதான குற்றச்சாட்டுகளாக இருக்கு. மொதல் குற்றச்சாட்டு என்னன்னா, ஒவ்வொரு போட்டிக்கு முன்னாடியும் அந்த ப்ராபபிள் 11 இருக்கு பார்த்தீங்களா, அந்த பட்டியலை அந்த ஜோதிடம் பார்க்குற நபருக்கு இவர் அனுப்புனாரா இல்லையா, மொதல் குற்றச்சாட்டுங்க. சந்தேகமாக இருக்கு, பட் இது குற்றச்சாட்டாக முன்வைக்கப்படுது. ரெண்டாவது என்னன்னா, ஜோதிடரோட அறிவுரையின் பேரில் தான் இந்த பிளேயிங் 11 செலக்ட் பண்ணப்பட்டுச்சான். அப்புறம் இந்த முக்கியமான வீரர்களாக இருக்காங்களே அவங்கெல்லாம் அந்த ஜோதிடர் சொல்படி கேட்டு தான் தூக்கப்பட்டாங்களா. ஏன்னா அப்போ கான்ட்ரவர்சிலாம் வந்துச்சு, ஏன் இந்த முக்கியமான பிளேயருக்கு இடம் கிடைக்கல அதுன்னு சொல்லிட்டு. அப்போ அதுக்கெல்லாம் அந்த ஜோதிடர் தான் காரணமான ரெண்டாவது குற்றச்சாட்டு. மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிளேயரோட காயம் சம்பந்தமான விவரங்கள், அந்த பிளேயர் சார்ந்த தனிப்பட்ட விஷயங்கள், அவர் பிறந்த தேதி அது முதற்கொண்டு நிறைய விஷயங்கள் இருக்கு பாருங்க, அந்த ஜாதகம் பார்த்து கொடுக்குற விஷயம்லாம், இது போல எல்லாத்தையுமே நீங்க அந்த ஜோதிடருக்கு பகிர்ந்தீங்களா இல்லையா. அதுவும் சப்ஸ்டிடியூஷன் ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதாவது ஒரு மாற்று வீரரை களம் இருக்கிறதுக்கு முன்னாடி சில ஸ்ட்ராட்டஜிலாம் வகுப்பாங்க, அந்த பிளானை கூட ஜோதிடருக்கு நீங்க சொன்னீங்களா அப்படின்ற பல குற்றச்சாட்டுகள் இவர் மேல. இந்த விஷயம் வெளியே வந்ததும் நமக்கே பகிரன் இருக்கு.
முன்னாள் கால்பந்தாட்ட வீரர்களுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா இந்தியாவில் இவ்வளோ மக்கள் இருந்தோம், கால்பந்தாட்ட உலகில் நம்மளால் பெருசாக ஜொலிக்க முடியல. கம்மியான மக்கள் தொகை வச்சிருக்க நாடுகள் கூட டாப்ல இருந்துகிட்டு இருக்க கால்பந்தாட்டத்தில். ஆனால் இந்தியாவால் பெருசாக சோபிக்க முடியல. என்ன ஒரு ஆறுதல், ரொனால்டோ, மெஸ்ஸி இவங்களுக்கு அடுத்தபடியாக நம்ம சுனில் இருக்கார்ல, அவர் பேர் அடிப்படுதுங்க. அந்த ஒரு ரெண்டு லெஜண்ட்ஸுக்கு அடுத்தபடி இந்த லெஜண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒன்று மட்டும் தான் ஆறுதல். மற்றபடி டீமாக நம்ம டீம் பெருசாக சோபிக்கிற மாதிரி தெரியவே இல்லை. அப்பேற்பட்ட இந்த நேரத்தில் இப்போ ஏற்பட்ட விஷயம் இப்போ பிரேக் ஆகிருக்கு. முன்னாள் கால்பந்தாட்ட வீரர்கள் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏங்க நாங்கள் எங்களோட கடுமையான கண்டனங்களை பதிவு பண்ணிக்கிறோம். ஒருவேளை இந்த விஷயம் உண்மையிலே நடந்துருந்துச்சு அப்படின்னா, அது நடந்துருந்துச்சுன்னா அது மன்னிக்க முடியாத குற்றம் அப்படின்றாங்க. நிர்வாகத்தை தவிர்த்து வேற யாருக்கும் இந்த வீரர்களோட தனிப்பட்ட தகவல்கள் தெரிய வரவே கூடாது. அது வீரர்கள் கொடுத்தாலே தப்பு, எப்படிங்க ஒரு பயிற்சியாளர் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. திறமைக்கு முன்னால ஜோதிடம் ஒரு பொருட்டே கிடையாது. ஒரு பிளேயரை செலக்ட் பண்றப்ப டேலண்ட் வச்சு தான் செலக்ட் பண்ணணும், அவங்களோட அப்போதைய சுச்சுவேஷனை வச்சு, இந்த பிசிக்கல் எல்லாத்தையுமே வச்சு. அதை விட்டு கட்ட சரி இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளதுக்கு போடலாமா அப்படின்னு கேட்டு திறமையான ஒரு வீரரோட உத்வேகம் இருக்குல்ல, அது அழிக்கப்பட்டுருவாங்க இது போல நடந்துச்சுன்னா. ஏன்னா அந்த ஒரு பிளேயர் நாட்டுக்கு நல்ல பேர் எடுத்து கூட நான் ரெப்ரசன்ட் பண்ணணுன்ற ஆசையில தான் அவங்க விளையாடுறதுக்கு எல்லாம் தயாராக இருப்பாங்க, அவங்கள ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. அப்பேற்பட்ட வீரர்கள் கடினமாக உழைச்சி திறமையான உள்ளவருமே தவிர இது போல ஜாதக கட்டம் நல்லா இருக்குன்னு ஒரு மோசமான பிளேயரத்துக்கு உள்ள போட்டா அப்ப அந்த நல்ல பிளேயருக்கும் இந்த மோசமான பிளேயருக்கும் என்னங்க வித்தியாசம்? இப்படி பல கேள்விகள் அடுக்கிறாங்க. இந்த நேரத்துல இந்த ஜோதிடம், கணிப்பு, பரிகாரம் இதை பத்தினா மக்களுக்கு ஒரு சின்ன விழிப்புணர்வு கொடுத்தே ஆகணுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க பல பேருக்கு ஜோதிடம் மேல நம்பிக்கை இருக்கலாம், சில பேருக்கு ஜோதிடம் மேல நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். அது உங்களோட தனிப்பட்ட முடிவு, நான் எந்த கருத்தும் சொல்ல முடியாது. இந்த ஜோதிடம், கணிப்பு, பரிகாரம் சார்ந்து DNA astrologer Vishal அவர்கள்கிட்ட சில கேள்விகளை கேட்டிருந்தோம். அதுக்கு அவரை கொடுத்திருக்க பதில்களை பாருங்க. அதையும் இப்போ இந்த ஃபுட்பால் விவகாரம் இருக்கு பாருங்க, இதையும் கனெக்ட் பண்ணி நீங்களும் ஒரு முடிவுக்கு வாங்க.
கிரகங்களோட அந்த இயக்கங்கள் சார்ந்து பூமியில என்ன நடக்க போகுது, இந்த விஷயங்களை முன்கூட்டியே தெரிஞ்சுக்க முடியுமா
நாங்கள் வந்து கொரோனா வந்து முன்னாடியே கணிச்சிட்டோம்.
சார்? ஒருத்தர் கூட சொல்லியே சார்.
ஒரு விஷயம் நடந்துருது ஓகேங்களா? நடந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணிடுறாங்க, அவங்களோட ஃபேஸ்புக் பிளாக்ல போய் எடிட் பண்ணிடுறாங்க. பாருங்க, நான் அந்த கட்டுரையில் நான் அப்பயே சொல்லியிருக்கேன், ஏன் நீங்கள் அதை யூடியூப்ல சொல்லுங்க.
மக்களே பார்த்துக்குங்க ரியாலிட்டி. ஆனால் விஷால், இது பாசிபிள் தானே? ஒருத்தரை மட்டும் நம்ம கணிக்க முடியாது, ஒரு நாடு சார்ந்தோட கணிக்க முடியும்.
இப்போ நீங்கள் வந்து தனி மனிதனுக்கு ஜாதகம் போடுறீங்கல்ல, அதே மாதிரி நாட்டுக்கே ஜாதகம் இருக்கு.
ஓ, பரிகாரங்கள் பலிக்குமா?
நமக்கு முதல்ல காமன் சென்ஸ் வேணும் சார். நான் ஜோதிடர்களை நான் தப்பே சொல்லலை. ஆட்டோ கண்ணாடி திருப்பினா ஆட்டோ ஓடுமா? வேலை கிடைக்காதவங்களாம் காத்தாடி விடுங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் பதிவு பண்ணியிருந்தார்.
பரிகாரமா அது?
பரிகாரம். வேலை கிடைக்காம எத்தனையோ பேர் இருக்காங்களே, அப்போ ஊருக்குள்ள மொட்டை மாடி ஃபுல்லாக காத்தாடி தான் பறக்கும்.
இந்தந்த ராசியில பிறந்தவங்களுக்கு இந்தந்த குணாதிசயங்கள் இருக்கும், அவங்களோட தோற்றம் எப்படி இருக்கும்.
இவர் இப்படித்தான், இவருக்கு ராசி நட்சத்திரம் இப்படித்தான், இவருக்கு ஜாதகம் இப்படித்தான், அதனால் இவர் இப்படித்தான் இருப்பார் அப்படின்னு ப்ரீ டிட்டர்மைன் பண்றாங்கன்னா பச்சையா பொய் சொல்றாங்கன்னு அர்த்தம்.
ஆக்சுவலாக இந்த கிரகங்கள் சார்ந்து நம்ம பல விஷயங்கள் பேசிட்டு இருக்கலாம் தொடர்ந்து. இல்லை ஒரு சிலர் என்ன ஆழமாக சொல்கிறாங்கன்னா, விண்வெளி சார்ந்த கிரகங்கள் அமைப்பில் அப்பப்போ சில மாறுதல்கள் நடக்குதுப்பா. உதாரணத்துக்கு ஒரே நேர்கோட்டில் அந்த 5 கிரகங்கள் வந்து நிற்கிறது, 3 கிரகங்கள் வந்து நிற்கிறது.
ஓகே
இதெல்லாம் ஒரு ஒரு விஷயத்தை குறிக்கும். இவ்வளோதுக்கு ஓப்பனாக சொல்கிறேன்னு, கொரோனான்ற நோய் கிருமி வரும்ன்றது கூட இதுக்கு முன்னாடி கிரகம் சார்ந்த நிகழ்வுகள் நடந்துச்சு. அதை நம்ம அப்போ புரிஞ்சிக்கல, பட் இப்போ புரியுது, ஒரு பெரிய நோய் கிருமி தொட்டுச்சு, அது மாதிரிலாம் சொல்கிறாங்க.
ஓகே
இது போல கிரகங்களோட அந்த இயக்கங்கள் சார்ந்து பூமியில என்ன நடக்க போகுது, இந்த விஷயங்களை முன்கூட்டியே தெரிஞ்சுக்க முடியுமா?
ஓகே.
அந்த காலகட்டத்தில் ராஜா காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வால் நட்சத்திரம் வச்சுலாம் சொல்லுவாங்க, வந்துச்சுன்னா ராஜ குடும்பத்தில் பெரிய இழப்பு ஏற்பட போதெல்லாம்.
பூமிக்கு
இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதை நீங்கள் எப்படி எடுத்துக்கலாம்னா, நீங்கள் கொரோனா எக்ஸாம்பிள் கேட்டதுனால நான் சொல்கிறேன். அதுக்கு வந்து ஜோதிடம் தரப்பில் என்ன டிஃபென்ஸ் வைக்கப்படுது அப்படின்னா, நாங்கள் வந்து கொரோனா வந்து முன்னாடியே கணிச்சிட்டோம்.
ஆ சார், ஒருத்தர் கூட சொல்லியே சார்.
அப்படி அதாவது எப்படி சொல்கிறாங்கன்னா, ஒருத்தர் கூட சொல்லலை, முன்னாடியே கணிச்சிட்டோம்னு சொல்லப்படுது.
ஆ
அது எப்படி சொல்லப்படுதுன்னா, பஞ்சாங்கத்திலேயே இருக்குது.
ஓகே.
இந்த இந்த அந்த 60 வருடங்கள் இருக்கும் பாருங்க, பிரபவ விபவன் இருக்கும் பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
அந்த 60 வருடங்களில் இந்த வருடம் இந்த சைக்கிளில் வந்து இந்த மாதிரி ஒரு நோய் கிருமி ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, அது 60 வருடத்துக்கும் பொதுவாக அந்த மாதிரி ஒரு டேபிள் இருக்குது, ஓகேங்களா?
ஓகே
ஆனால் அது எல்லா 60 வருடமும் நடக்குதா?
ஓகே.
ஓகேங்களா? அப்போது நீங்கள் வந்து அதை ப்ரூஃபாக ஸ்டேட்மெண்ட்டாக கொடுக்கணுன்னா என்ன பண்ணணும்? கோவிடு வந்து உலகத்துக்கு ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சது 2020. அதுலேருந்து நீங்கள் ஒரு 60 வருஷம் முன்னாடி போகணும், கரெக்டு தானே?
ம்
முன்னாடி போயிட்டு அப்போ அதில் 16னா அப்போ நீங்கள் 2020ல் 20 கழிச்சிருங்க, அப்போ இன்னும் 40 கழிச்சிட்டிங்கன்னா அப்போ 1960. அப்போ 1960ல் அதே மாதிரி கோவிட் மாதிரி ஏதாச்சும் ஒரு தொற்று வந்துச்சான்னு நீங்கள் நிரூபிக்கணும்.
ஓகே.
அதுக்கான டேட்டா வேணும். இந்த மாதிரி உலகம் ஃபுல்லாக அந்த நோய் பரவச்சா, இல்லை குறிப்பிட்ட ஒரு நாட்டுக்கு அந்த நோய் பரவச்சான்னு உங்கள்கிட்ட டேட்டா இருக்கணும். அந்த டேட்டா நம்மகிட்ட இல்லை, ஓகேங்களா? வெறும் வந்து ஒரு பஞ்சாங்கத்தில் குறிப்பிட்டிருக்கு அப்படின்றதுக்காக அங்கே பாருங்க, அந்த முன்னாடியே சொல்லிட்டாங்க, அதுதான் இதுன்னு நம்ம சொல்லக்கூடாது, கரெக்டுங்களா? நம்ம டேட்டா
ஏன்னா நடந்ததுக்கு அப்புறம் சொல்றாங்களா இது அன்னைக்கு சொன்ன அப்படின்ட்டு. ஆனா அந்த வார்த்தையை கரெக்டாக சொல்லியிருக்க மாட்டாங்க. இது போல வரலாம், இப்படி நடக்கலாம்.
இல்லை, நான் என்ன இல்லை, அது கூட அதெல்லாம் கூட பரவாயில்ல. நீங்கள் வந்து என்னென்னா 2019 நல்லா கவனிங்க, அடுத்த 2020 எப்படி இருக்க போகுது, மனசாட்சி உள்ள எந்த மக்களாவது எல்லா சேனல், நான் ஒரு சேனல் இல்லை ஒரு சேனல், ஒரு சேனல் ரெண்டு சேனல் இல்லை, எல்லா சேனலினுடைய வீடியோ பதிவையும் எடுத்து பாருங்க.
இல்லை, அதை நான் கவர் பண்ணோம், அமோகமா இருக்கும், மக்கள் சந்தோஷமா இருப்பாங்க.
ஒரு சேனல்ல கூட ஒரு ஜோதிடர் கூட கோவிட் வேணாம், வைரஸ் வேணாம், நோய் தொற்றால உலகம் பூரா பாதிக்கப்படும் வேணாம், ஒரு நாடு ஃபுல்லாக பாதிக்கப்படும், ஒரு வார்த்தை பதிவு செய்யலை. இவங்க வந்து ஸ்மார்ட்டாக என்ன பண்ணுறாங்கன்னா ஜி, ஒரு விஷயம் நடந்துருது, ஓகேங்களா? நடந்ததுக்கப்புறம் என்ன பண்ணிடுறாங்க, அவங்களோட ஃபேஸ்புக் பிளாக்ல போய் எடிட் பண்ணிடுறாங்க. எடிட் பண்ணிட்டு பாருங்க, நான் அந்த கட்டுரையில் நான் அப்பயே சொல்லியிருக்கேன், ஏன் நீங்கள் அதை யூடியூப்ல சொல்லுங்க.
மக்களே பார்த்துக்குங்க, ரியாலிட்டி.
இல்லை சரி, வைரஸை விட்டுருங்க, ஃப்ளட்டு வந்ததை பற்றி முன்னாடி யாராவது பேசுனாங்களா?
இல்லை,
ஓகேங்களா? அதை கூட விட்டுருங்க. ஒரே நாளில் 500 ரூபாய் நோட்டு 1000 ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு சொல்லிட்டு அரசாங்கம் தடைப்பட்டது, ஓகேங்களா?
இல்லவே இல்லை, சொல்லவே இல்லை.
அதுக்கு முன்னாடி வருஷமோ இல்லை அதுக்கு முன்னாடி மாத பயிற்சி பலன்கள்லையோ யாராச்சும் ஒருத்தர் அதை பற்றி சொன்னாங்க.
ஆனால் விஷால், இது பாசிபிள் தானே? ஒருத்தரை மட்டும் நம்ம கணிக்க முடியாது, ஒரு நாடு சார்ந்தோட கணிக்க முடியும்.
ஒரு நாடு சார்ந்ததை கணிக்கிறதுக்கு அவங்க வச்சிருக்க சப்ஜெக்ட்டுக்கு பேர், அவங்க வச்ச பேர் வந்து முண்டேன் அஸ்ட்ராலஜி.
ஓகே.
அந்த முண்டேன் அஸ்ட்ராலஜி கான்செப்ட் அப்படின்னா என்னன்னு நான் சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் வந்து தனி மனிதனுக்கு ஜாதகம் போடுறீங்கல்ல, அதே மாதிரி நாட்டுக்கே ஜாதகம் இருக்குது, அது எப்படின்னா, ஒரு நாடு நாடாக உருவாகும்ல, ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ் பண்ணுவாங்கல்ல, அந்த டேட்டு தான் அந்த குழந்தை பிறந்த நேரம் மாதிரி அவங்க வந்து என்னோட புரிதல் சொல்கிறேன்.
ஓ புரியுது புரியுது சொல்லுங்க.
ஓகேங்களா? இப்போ எப்படின்னா, இப்போ ஒரு இந்தியான்னு ஒரு நாடு உருவாகுச்சு. இப்போ உங்களுக்கு வந்து ஸ்ரீலங்கா தனி தேசமாக பிரிஞ்சிருச்சு. அப்போ முன்னாடி வந்து ஸ்ரீலங்காவும் இந்தியாவும் ஒரே நாடாகத்தான் இருந்தது. இப்போ ஸ்ரீலங்கான்னு ஒரு தனியாக ஒரு நாடுன்னு அறிவிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போது அந்த நாடு அறிவிக்கப்பட்ட தேதி நேரம்னு ஒன்று இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி ஏதோ ஒரு ரெஃபரன்ஸை வச்சு அந்த நாட்டுக்குன்னு ஒரு ஜாதகம் உருவாக்கப்படும்.
ஓகே.
அது அந்த நாட்டுக்குன்னு ஒரு ராசி நட்சத்திரம் ஒரு ஜாதகம் கோச்சார கட்டம் உருவாக்கப்படும்.
ஓ
அதை வச்சு தான் அந்த நாட்டுக்கான நல்லது கெட்டது.
ஓகே.
புரிஞ்சுதுங்களா? இது ஒரு கான்செப்ட். அது இல்லாமல் இன்னொரு கான்செப்ட் இருக்குது. என்ன இன்னொரு கான்செப்ட்னா, மேஷ ராசியா இந்த கண்ட்ரி, ரிஷப ராசியா இந்த கண்ட்ரின்னு சொல்லிட்டு முண்டே அஸ்ட்ராலஜியில் ஒரு சிலபஸே இருக்குது.
அப்போ ஒரு 12 கண்ட்ரி தானே வரும்?
சொல்கிறேன், அதை ஒவ்வொரு 12 கண்ட்ரின்னு இருக்குது, ஒரு கண்ட்ரிக்குள்ள ஸ்டேட்டையும் அந்த மாதிரி பிரிப்பாங்க.
ஓ ஓகே.
ஓகேங்களா? அந்த மாதிரி பிரிக்கிற டைப்பும் இருக்குது. ஸோ முண்டேன் அஸ்ட்ராலஜியில் பல கேட்டகரி இருக்குது. எனக்கு ரொம்ப டீட்டெயிலாக தெரியாது, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன். ஸோ இப்போ இதை வச்சு இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு ஊருக்கு என்ன நடக்கும், ஒரு ஸ்டேட்டில் என்ன நடக்கும், ஒரு நாட்டுக்கு என்ன நடக்கும்னு அசியூம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஓகேங்களா? அதுவும் உங்களுக்கு 100% சக்ஸஸ்ஃபுல்லானா இல்லை. நீங்கள் பிரசனம் ஒரு வார்த்தை கேட்டீங்க தெரியுங்களா, அதாவது இறந்த ஜாத்தை கண்டுபிடிக்க முடியும்னு. அதுக்கு வந்து எப்படி இறந்த ஜாத்தை அவங்க கண்டுபிடிக்கிறாங்கன்னா, பிறப்பு ஜாத்தை வச்சு கிடையாது. நீங்கள் வர டைமு, நீங்கள் கேள்வி கேட்குற டைம் ஒரு குழந்தை பிறந்த மாதிரி ஜாதகம் ஜென்ரேட் பண்ணுவாங்க.
ஓ
இப்போ கரெக்டாக நம்மளுடைய வாட்சில் 10:30 அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
இப்போ நீங்கள் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறீங்கன்னா, நான் இன்னைக்கு டேட்டை போட்டு இப்போ 10:30 மணி போட்டு இந்த டைமில் ஒரு குழந்தை பிறந்தா மாதிரி நான் ஒரு ஜாதகத்தை ஜென்ரேட் பண்ணுவேன். அதுக்கு பேர் தான் கோச்சார ஜாதகம்.
ஓ
ஸோ அதை அந்த ஜாதத்தை நான் கையில் வச்சுப்பேன். அதில் லக்னம், ராசி, நட்சத்திரம்லாம் கட்டம்லாம் இருக்கும்ல, ஃபுல் கட்டம் உருவாயிடும்ல. நீங்கள் கேட்ட கேள்விக்கு பாசிட்டிவா நெகட்டிவா அப்படின்றத வச்சு நீங்கள் என்ன உள்நோக்கத்தில் வந்திருக்கீங்கன்றதை அந்த சார்ட்டை வச்சு நான் வந்து அசியூம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவேன்.
Super super Vishal.
அதுதான் பிரசன்ன ஜாதகம். ஆனால் அது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை அவங்க கரெக்டாக அசியூம் பண்ணுறாங்க. அது கூட ஒரு 50-50 சான்ஸ் தான். நான் வந்து ப்ரெடிக்ஷனை ஜீரோன்னு சொன்னவன் பிரசன்னத்தை ஜீரோன்னு நான் சொல்லலை. அதில் கரெக்டாக அசியூம் பண்ணுறவங்களும் இருக்காங்க. இப்போவும் சொல்கிறது ப்ரெடிக்ஷன் கிடையாது, அதுவும் ஒரு அசம்ஷன் தான்.
ஏன்னா சபரிமலையில் அந்த மூல விக்கிரகம் எரிஞ்ச டைம்லலாம் தேவ பிரசனமே பார்த்தது, அதுக்கப்புறம் அடுத்த சிலையே உள்ளே வந்துச்சு. ஸோ அதனால் அதில் பெருசாக நம்பிக்கை அந்த ஒரு தரப்பு மக்களுக்கு இருக்குது.
ஓகே,
ஆனால் நீங்கள் சொல்கிறத இந்த பக்கம் வேற மாதிரி புரிஞ்சிக்கிறாங்க.
ஆமாம்.
ஓகே ஓகே விஷால். விஷால், அப்புறம் இன்னொரு விஷயம், சமீப காலமாக நீங்கள் யூடியூப் பக்கம் போனாலே ஒரு வீடியோ தான் பயங்கரமாக பேசப்பட்டு இருக்கு, பரிகாரங்கள்னு சொல்லிட்டு. குட் டே பிஸ்கட் வாங்கி சாப்பிடுங்க, செல்ஃபி எடுத்து நீங்கள் டெலிட் பண்ணிவிடுங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அவங்க சொல்கிறாங்க, நல்லா வியூஸும் போகுது. இதில் நான் மக்கள் சார்ந்த அந்த நிலைப்பாடுக்கு உங்ககிட்ட கேட்க விரும்புகிறேன், இது போலாம் பரிகாரங்கள் பலிக்குமா?
நமக்கு என்ன சொல்கிறேன்னா, நமக்கு முதல்ல காமன் சென்ஸ் வேணும் சார்.
ஓகே
நான் அதைத்தான் நான் சொல்ல முடியும். நான் ஜோதிடர்களை நான் தப்பே சொல்லலை, நான் மக்கள்கிட்ட தான் சொல்கிறேன்.
ஓகே.
முதல்ல உங்களுக்கு காமன் சென்ஸ் வேணும். ஓகேங்களா? ஆட்டோ கண்ணாடியை திருப்பினா ஆட்டோ ஓடுமா? அவ்வளோதான்.
ஆட்டோ கண்ணாடியை திருப்பினா ஓடாதுல்ல.
சார் இதை ஆழமாக அடிச்சு சொல்கிறாங்க சார், பரிகாரம் இது அப்படி நவீன கால பரிகாரம்ன்றாங்க சார். இதை
ஏங்க நான் என்ன சொல்கிறேன், சரி ஓகே ரைட்டு. இப்போ வந்து இப்போ சமீபமாக ஒரு யூடியூப் காணொலியில் என்ன பார்த்தேன்னா, வேலை கிடைக்காதவங்களாம் காத்தாடி விடுங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் பதிவு பண்ணியிருந்தார்.
பரிகாரமா அது?
பரிகாரம் ஒரு யூடியூப் வீடியோவில் எதையோ பார்த்தேன்.
Okay okay okay
எனக்கு அந்த ஜோதிடர் பேர் எனக்கு நினைவில் இல்லை. வேலை கிடைக்காதவங்களாம் காத்தாடி விடுங்கன்ட்டு. நான் என்ன சொல்கிறேன், வேலை கிடைக்காம எத்தனையோ பேர் இருக்காங்களே, அப்போ ஊருக்குள்ளே மொட்டை மாடி ஃபுல்லாக காத்தாடி தான் பறக்கும்.
ஓகே.
நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் பரிகாரம் சரி, நீங்கள் பரிகாரம் சொல்கிறீங்களா, அதுலேயாவது ஒரு லாஜிக் இருக்கணும்ல, ஓகேங்களா? நான் எதை பேசினாலும் லாஜிக்காக பேசுங்கன்னு சொல்கிறேன். நான் கொஞ்சமாவது லாஜிக்காக பேசணும், ஓகேங்களா? நான் இப்போ நான் வந்து இங்கே பேசுகிற விஷயத்தினால யாரும் ஹர்ட் ஆக வேண்டாம். நான் சொல்ல வர விஷயம் என்னென்னா, பரிகாரம்ன்றது முழுக்க முழுக்க நம்பிக்கைக்கு உட்பட்டது.
அவ்வளோதான்,
அது வந்து ப்ரூவன் ஃபேக்ட் எல்லாம் கிடையாது, ஓகேங்களா? அதுக்கு ப்ரூவன் ஃபேக்ட்ஸே கிடையாது. பரிகாரம் நம்பிக்கைக்கு உட்பட்டது. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா, நீங்கள் செய்றீங்க, அவ்வளோதான். ஆனால் நீங்கள் அதை செஞ்சுட்டு அதுதான் அறிவியல்னு சொல்லிட்டு நீங்கள் பிரகடனப்படுத்தாதீங்கன்னு சொல்கிறேன்.
அதை தான் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அதுதான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே,
ஒருத்தருக்கு சார், ஒரு மெடிசனே ஒருத்தருக்கு செட் ஆகிற மெடிசன் இன்னொருத்தருக்கு செட் ஆகிறது இல்லை சார், ஓகேங்களா?
செட் ஆகாது.
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் வந்து ஏன் நம்மளால் வந்து சித்தாவையும் ஆயுர்வேதாவையும் ஒரு அலோபதி அளவுக்கு நம்மளால் அடுத்த கட்டத்துக்கு நம்மளால் எடுத்துகிட்டு போக முடியலன்னா, போதுமான ஆய்வுகள் இங்கே ஒழுங்காக நடக்கிறது கிடையாது, ஒன்று. ரெண்டாவது, அலோபதி தன்னுடைய சக்ஸஸாக எதை வந்து அறிவிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, generic medicine, universal medicine அப்படி தான் வந்து அலோபதி வந்து அறிவிக்கும். ஆனால் அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு பேராசெட்டமால் செட் ஆகுதுன்னா இன்னொருத்தருக்கு அவருக்கு செட்டே ஆகாது, ஓகேங்களா?
செட் ஆகாது.
சித்தா வந்து அப்படி கிடையாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் நீங்கள் வந்து ஆயுர்வேதிக் சித்தானுடைய ஆரம்ப கட்டத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மெடிசன் ப்ரிப்பேர் பண்ணிட்டு நோய் என்னன்னு கேட்க மாட்டாங்க. நோய் என்னன்னு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் மெடிசனே ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அதுவும் அந்த வைத்தியர் தான் ப்ரிப்பேர் பண்ணுவார், ஓகேங்களா? இப்போ நான் சொல்கிறேனே, எனக்கு வந்து ஏலக்காய் ஒத்துக்காது. அந்த ஏலக்காய் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு ஜூஸோ எசன்ஸோ எனக்கு உள்ளே போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கேஸ்ட்ரிக் இரிட்டேஷன் எனக்கு பண்ணிகிட்டே இருக்கும், ஓகேங்களா?
Okay
உங்களுக்கு அது இல்லாமல் இருக்கலாம். இப்போது நீங்களும் நானும் ஏதோ ஒரு நோய் நமக்கு காமனாக இருக்குன்னு வச்சுப்போம். நமக்கு லங்ஸ் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை டைஜஷன் ப்ராப்ளம் இருக்குன்னு வச்சுப்போம். ரெண்டு பேருக்கும் அதே ப்ராப்ளம் தான் இருக்குது, ஓகேங்களா? ரெண்டு பேரும் நம்ம ஒரு சித்தா டாக்டர்கிட்ட போனோம்னா காமன் மெடிசன் எடுத்து அவர் கொடுக்க மாட்டார்.
okay
ரெண்டு பேருடைய பல்சையும் செக் பண்ணுவார். செக் பண்ணிட்டு நம்மளுடைய சிம்டம்ஸும் என்னன்றதை கேட்டுப்பார். கேட்டுட்டு அவர் ப்ரிப்பேர் பண்ணுற மெடிசனில் ஏலக்கானுடைய எசன்ஸே இல்லாத மாதிரி எனக்கு வேற மாதிரி அவர் ப்ரிப்பேர் பண்ணுவார், உங்களுக்கு வேற மாதிரி அவர் ப்ரிப்பேர் பண்ணுவார்.
okay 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 okay.
அதான் side effect, ஓகேங்களா? அப்போது வந்து அப்போ ஒரு மெடிசனே ஒரு உடலுக்கு செட் ஆகிற ஒரு மெடிசன் இன்னொரு உடலுக்கு செட் ஆகலை. ஏன்னா உடம்புன்றது ஒரு யூனிவர்ஸ், அது ஒரு தனித்துவமான பிரபஞ்சம், ஓகேங்களா? அப்போ நீங்கள் பரிகாரம் எப்படி நீங்கள் செட் ஆகும்? பரிகாரம்ன்றது ஆன்மாவோட சம்மந்தப்பட்ட விஷயம், அதான் ஆன்மீகம், ஓகேங்களா? அப்போ கான்சியஸ்னஸ்ன்றதும் ஒரு யூனிக்னஸ் தானே. ஆன்மான்றது என்ன? உங்களுக்கு கான்சியஸ்னஸ் தான் ஆன்மா. கான்சியஸ்னஸ்ன்றது என்ன? நான் என்கின்ற உணர்வு தான் கான்சியஸ்னஸ்.
இப்போ என்னை தொட்டால் எனக்கு தான் அந்த உணர்வு இருக்கும், உங்களை தொட்டால் என்னை தொடுவது போன்ற உணர்வு எனக்கு இருக்காது. ஓகேங்களா? இதை உங்களுக்கு ஒரு மிஷினுக்கும் கடத்த முடியாது, இதுக்கு உங்களால் டெஃபினேஷனும் சொல்ல முடியாது. ஓகேங்களா? அப்போ அந்த கான்ஷியஸ்னஸ் உடம்பு அழிஞ்சு போகிறதோட அந்த கான்ஷியஸ்னஸ் அழியிறது கிடையாது, அது இன்னொரு உடம்புக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுதுன்னு சொல்கிறது தான் ஆத்மா கான்செப்ட்.
தெளிவாக சொல்லிட்டீங்க விஷால். இதுக்கப்புறமும் யாராவது இந்த பிஸ்கட் சாப்பிட்டு நான் பரிகாரம் பண்ணுறேன்னா கொஞ்சம் யோசிக்கிறது நல்லது. விஷால், மிக முக்கியமான ஒரு அல்டிமேட் கொஸ்டின் விஷால். அதாவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருமே கண்டிப்பாக ஒரு ராசியின் கீழே வந்துருவாங்க.
ஓகே
இதுமாதிரி நிறைய பேரும் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது இந்த ராசியில் பிறந்தவங்க, நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த குணாதிசயங்களாக இருக்கும், அவங்க இப்படிலாம் இருப்பாங்க, வெளிப்புற தோற்றம் முத கொண்டே இந்த சாமுத்திரிகா லட்சணம் முத கொண்டே அவங்க சொல்லுவாங்க.
ஓகே ஓகே.
நீங்கள் உங்களோட பெர்ஸ்பெக்டிவ்ல சொல்லுங்கள், இந்தந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்தந்த குணாதிசயங்கள் இருக்கும், அவங்களோட தோற்றம் எப்படி இருக்கும், பிஹேவியர் எப்படி இருக்கும், உங்களோட அந்த படிநிலை சார்ந்து சொல்லுங்கள்.
அது எல்லாமே ப்ரீ ப்ரெடிக்ஷன். ப்ரீ ப்ரெடிக்ஷன் நம்ம பண்ணவே முடியாது. சரி, அதுக்கு நான் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஆப்பிரிக்காவில் பிறந்தவங்க எல்லாமே கருப்பாக இருக்கிறாங்க.
ஓகே,
ஓகேங்களா? ஈஜிப்ஷியனில் பிறந்தவங்களுக்குன்னு ஒரு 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 நிறம் இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு ஃபேஸ் கட் இருக்குது.
உருவ தோற்றம்
சைனாவில் பிறந்தவங்கள நீங்கள் அடையாளமே காண முடியாது, ஒருத்தருக்கு இன்னொருத்தருக்கு டிஃபரன்ஸ் காண முடியாது.
ஒரே மாதிரி தான் பாருங்க.
நம்ம இந்தியர்களில் தான் வேற வேற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்போது அந்த நாட்டில் பிறந்த அத்தனை கோடி பேருக்கும் 12 ராசிக்குள்ளே தானே அவங்களும் இருப்பாங்க.
ஓகே,
ஓகேங்களா? அப்போ அதை வச்சு நீங்கள் எப்படி அவங்களோட நிறத்தையும் எடையும் நீங்கள் சொல்லுவீங்க?
ஸோ ஒன்று காலி. Okay, right.
ஓகேங்களா? Pre determine, இவர் இப்படித்தான், இவருக்கு ராசி நட்சத்திரம் இப்படித்தான், இவருக்கு ஜாதகம் இப்படித்தான், அதனால் இவர் இப்படித்தான் இருப்பார் அப்படின்னு ப்ரீ டிட்டர்மைன் பண்ணுறாங்கன்னா பச்சையாக பொய் சொல்கிறாங்கன்னு அர்த்தம். நீங்கள் pre determine பண்ணவே முடியாது.
Okay okay
நீங்கள் முழுக்க முழுக்க அவங்களுக்கு அவங்க கேட்டு வர கேள்விக்கு ஆப்ஷன்ஸு பவுண்ட்ரிஸ் மட்டும் நீங்கள் சொல்லலாம். இது உங்களுக்கான எல்லை. நம்ம சொல்கிறோம் இல்லையா, இன்டர்செக்டிங் பவுண்ட்ரின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இன்டர்செக்டிங் பவுண்ட்ரி என்னன்றதை நீங்கள் அவங்களுக்கு சொல்லலாம். சொல்லிட்டு அதுக்குள்ளே நீங்கள் என்ன தேர்ந்தெடுக்கணுமோ நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. நல்லதை தேர்ந்தெடுக்கிறீங்களா, கெட்டதை தேர்ந்தெடுக்கிறீங்களா, இது உங்களுக்கு நல்லது, இது உங்களுக்கு கெட்டது, option is choice is yours அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த ஃப்ரீ வில்னு ஒரு கான்செப்ட் இருக்குது பாருங்க, அதுதான் அவங்க சூஸ் பண்ணுறது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஃப்ரீ will இருக்குது. ஓகேங்களா? ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஜோதிடம்ன்ற கான்செப்ட் ஃப்ரீ வில்லை அழிச்சிட்டு தான் ஜோதிடம் சொல்லும்.
okay
அந்த ஃப்ரீ வில்லை அழிக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன் நான். நல்லதோ கெட்டதோ அது தீர்மானிக்கிறது யாரு, கடைசியில் செயல்படுத்துறது யாரு, வாழறது யாரு, அதை அக்செப்ட் பண்ணுறது யாரு, சம்மந்தப்பட்ட அந்த நபர். அதை சம்மந்தப்பட்ட நபர் பார்த்துக்கிட்டோம். நம்ம வேலை என்ன, எது நல்லது எது கெட்டதுன்னு வழிகாட்டுறது மட்டும்தான் நம்மளுடைய வேலை. ஆமாம், இப்போ நீங்கள் ராசின்னு சொன்னீங்க, நம்ம அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா 8 கர்ம பதிவாக நம்ம வந்து பிரிச்சிடுறோம். அதை வந்து சான்ஸ்கிரிட்ல அஷ்ட கர்மங்கள்னு சொல்லுவாங்க, தூய தமிழில் அட்ட கர்மங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது பிறவிகள் பதிவுகள் எதனால் ஏற்படுது அப்படின்னா 2 விதமாக பதிவுகள் ஏற்படும். எப்படி 2 விதமாக பதிவுகள் ஏற்படும்னா, நம்ம மூதாதையர் செஞ்ச நன்மை தீமை, நாம முற்பிறவியில் செஞ்ச நன்மை தீமை.
okay okay
அந்த ரெண்டுத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன தப்பு பண்ணிட்டு இந்த ஒரு குறிப்பிட்ட கர்ம பதிவை வாங்கி ஒரு பிறவி எடுக்கிறோமோ அதே தப்பை தான் நம்ம மூதாதையர் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் அந்த டிஎன்ஏல நம்ம பிறக்கிறோம். ஓகேங்களா? இப்போ ஒருத்தர் திருட்டு கணக்கு எழுதுறாருங்க. திருட்டு கணக்குன்றது என்னது? அக்கௌண்ட்ஸு. ஓகேங்களா? திருட்டு கணக்கு எழுதி கொள்ளையடிக்கிறாரு அப்படின்னு வச்சுங்க. அவர் வந்து பப்ளிக்கோட காசு திருடுறாரு, எஜமானர்கிட்ட போய் கணக்கு எழுதி இது பண்ணுறாரு. அவர் வாழ்நாள் ஃபுல்லாக கணக்கு எழுதுறதுல தப்பு பண்ணுறாரு. அப்போ அவர் என்ன தப்பு பண்ணுறாரு? கணக்குக்கு கடவுள் யாருன்னா புதன். அப்போ புதன் சம்மந்தப்பட்ட தப்பு அவர் பண்ணிட்டு இருக்காரு. ஓகேங்களா? அது வரைக்கும் அவர் குடும்பத்தில் புதனுடைய கர்ம பதிவு இருக்காது. ஃபர்ஸ்ட் இவர் தான் இப்போ பண்ண ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறமா அடுத்தடுத்த தலைமுறை ரோகிணி நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், பூராட நட்சத்திரத்தில் குழந்தைங்க பிறக்க ஆரம்பிக்கும்.
ஓ,
எதுக்காக இந்த மாதிரி தப்பு இந்த பரம்பரையில் நடந்திருக்கு அப்படின்றத சுட்டி காட்டுறதுக்காக. ஓகேங்களா? அப்போது அந்த ரோகிணி உத்தரம் பூராட நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்கல்ல, ஓகேங்களா? அப்போ ஒரு டவுட் வரும், சார் யாரோ பண்ண தப்புக்கு நான் ஏன் சார் அனுபவிக்கணும் அப்படின்றது. உங்களுடைய ஏதோ ஒரு ப்ரீவியஸ் பத்தில் நீங்கள் பண்ண தப்பு அவரும் பண்ண தப்பும் சிமிலராக இருக்கும். கரெக்டாக அந்த ஜீனில் வந்து நீங்கள் பிறப்பீங்க.
ஓகே
அவ்வளோதான் டிஎன்ஏ கான்செப்ட். ஓகேங்களா? ஒன்று. ரெண்டாவது, இதில் வந்து இந்த இதை நம்ம ஏன் டிஎன்ஏ அப்படின்னு நம்ம ஏன் அந்த கான்செப்டுக்குள்ளே கொண்டு வரோம் அப்படின்னா, ஒரு சில பேட்டர்னுக்கு அப்பாவோட ஜாதகம் இப்படி தான் இருக்கும், அம்மாவோட ஜாதகம் இப்படி தான் இருக்கும்ன்றதை நம்மளால் அதை டிஃபைன் பண்ண முடியும். ஓகேங்களா? வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதை நம்மளால் ப்ரீ டிட்டர்மைன் பண்ண முடியாது. ஆனால் பிறப்பு இப்படித்தான் இருக்கும், அந்த ஜாதக அமைப்பு இப்படி தான் இருக்கும், இந்த எல்லைக்குள்ளே தான் ஜாதக அமைப்பு இருக்கும், இந்தந்த நட்சத்திரத்தில் இந்தந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்தந்த எல்லைக்குள்ளே தான் வரன் அமையும் அப்படின்ற அந்த எல்லை கோடை மட்டும் நம்மளால் டிட்டர்மைன் பண்ண முடியும்.
ஓகே ஓகே
ஓகேங்களா? அதுதான் டிஎன்ஏ கனெக்டிவிட்டி. அதுக்கு நான் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ வந்து ஒருத்தர் வந்து ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு அப்படின்னு வச்சுப்போமே. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் ஒருத்தர் வந்து பிறக்கிறாரு, ஒருத்தர் வந்து உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறாரு. நல்லா கவனிங்க, ஹஸ்தம் நட்சத்திரம் ஒன்று, உத்திராட நட்சத்திரம் ஒன்று, அப்புறம் பரணி நட்சத்திரம். மொத்தம் ஒரு 3 நட்சத்திரம் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இது வந்து ஃபார்முலா. இந்த ஃபார்முலா யார் வேணாலும் செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இவங்களுக்கு அப்பாவோட ஜாதகம் எந்த லிமிட்டுக்குள்ளே இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஒரு ஹஸ்த நட்சத்திரத்தில் ஒரு 800 கோடி பேர் பிறக்கிறாங்கன்னா குறைஞ்சது 25 கோடி பேர் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்துருவாங்க. ஓகேங்களா? அப்போது ஹஸ்த நட்சத்திரம் ஒரு 20-25 கோடி, பரணி நட்சத்திரம் ஒரு 20-25 கோடி, ஓகேங்களா? உத்திராட நட்சத்திரம் ஒரு 20-25 கோடி. அது சேர்த்தா முதல்ல மொத்தம் 70 கோடி 75 கோடி மக்கள். அத்தனை பேருக்கும் காமனான டிஎன்ஏ ஃபார்முலா நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அவங்க தந்தையுடைய ஜாதகம் யார் வேணாலும் இதை செக் பண்ணிக்கலாம். என்ன மாதிரி இருக்கும்னா நான் சொல்கிற இந்த குறிப்பிட்ட காம்பினேஷன்ஸில் இருக்கும். ஒன்று, அவங்களுடைய லக்னம், நல்லா கவனிங்க, அவங்களோட லக்னம் கடக லக்னமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா வேற ஏதாச்சும் ஒரு லக்னம் விழுந்து அந்த லக்னாதிபதி போய் கடகத்தில் உட்காந்துருப்பார். Combination number 1. Combination number 2, அவங்களோட ஜாதகத்தில் எய்தர் தந்தையுடைய ராசி நட்சத்திரமோ தந்தையுடைய லக்னாதிபதி, ஏன்னா ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு சாரத்தில் இருக்கும்ல நட்சத்திரம், அவர் லக்னாதிபதி நிற்கிற நட்சத்திரம், லக்ன புள்ளி நின்ன நட்சத்திரம், இந்த மூணுத்துல ஒன்றாவது ரோகிணி உத்தரம் பூராட நட்சத்திரத்தில் இருக்கும்.
okay.
Combination number 2. Combination number 3, அவங்க தந்தையோட ஜாதகத்தில் லக்னாதிபதி 4ல் இருப்பார், 4ஆம் அதிபதி லக்னத்தில் இருப்பார், லக்னாதிபதி 4ஆம் அதிபதி சேர்ந்திருப்பாங்க. இதுதான் 3 காம்பினேஷன். இந்த 3 காம்பினேஷனுக்குள்ள தான் இந்த உலகத்தில் பிறந்த அத்தனை கோடி பரணி ஹஸ்தம் உத்திராட நட்சத்திரத்தினுடைய தந்தை இருந்தாக வேண்டும். அப்படி இருந்தாதான் அந்த வந்து அந்த ஜாதகம் கரெக்ட், இல்லைன்னா அந்த ஜாதகம் தப்பு. இப்போ நம்ம வந்து எதுக்காக இதை சொல்கிறோம்னா, பர்த் டைம் ரெக்டிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு நம்ம இந்த கனெக்டிவிட்டி யூஸ் பண்ணிப்போம். ஏன் பர்த் டைம் ரெக்டிஃபிகேஷன் ஏன் தேவைப்படுதுன்னா, நீங்கள் பிறந்த நேரம் சரிதான்றதுக்கு என்ன அத்தாட்சி? நீங்கள் பிறந்த நேரம் சரிதான்னு டாக்டர் ஒன்று சொல்லியிருப்பார், ஓகேங்களா? நீங்கள் பிறக்கும்பொழுது அம்மா ஒரு டைம் நோட் பண்ணியிருப்பாங்க, ஓகேங்களா? அப்பா ஒரு டைம் நோட் பண்ணியிருப்பார். அவர் வாட்சில் இருக்கிற டைமும் ஹாஸ்பிட்டல் கிளாக்கில் இருக்கிற டைமுக்குமே 5 நிமிஷம் 10 நிமிஷம் வித்தியாசம் இருக்கும். நீங்கள் துல்லியமான டைம்னு எப்படி எடுப்பீங்க? புரியுதா உங்களுக்கு? அப்போது ஒரு ஜாதகம் நம்ம கைக்கு வருதுன்னா ஃபஸ்ட்டு நம்ம அவங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த ஜாதகம் துல்லியமாக இருக்கா கரெக்டாக இருக்கான்னு நமக்கு தெரியணும், ஓகேங்களா? அதுக்கு நம்ம என்ன கேட்போம், அப்பா சைடு இதெல்லாம் நடந்திருக்கா, அம்மா சைடு இந்த இன்சிடென்ட்லாம் நடந்திருக்கான்னு நம்ம கிட்ட கேட்போம். கேட்டு ஒரு 15-20 கேள்வி கிட்ட கேட்டு அவங்க அதுக்கு கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமா தான் எஸ் ஆர் நோ ஏதோ ஒன்று சொல்லும் போது தான் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அந்த டைம் கரெக்டாக நம்ம வருவோம். இல்லைன்னா டைமை நவுத்தி பார்ப்போம், முன்னாடி பின்னாடி டைமை நவுத்தி கரெக்டான டைம் எதுன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் ஜாதகமே பார்க்கணும்.
ஓகே ஓகே விஷால், ஆக்சுவலாக நீங்கள் கடைசியாக சொன்ன ஒரு விஷயம், இத்தனை கோடி பேர் இருக்காங்க, எல்லாருக்கும் பொதுவாக நான் ஒன்று சொல்கிறேன்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு இருக்க பல பேரும் தேடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம், ஆமாம்,
அது எந்த அளவு கிரெடிபிளாக இருக்கும்ன்ட்டு கமெண்ட் செக்ஷன்லேயே போடுவாங்க. அதை நான் உங்களுக்கும் ரிவைட் பண்ணுறேன் விஷால்.
கண்டிப்பாக.
விஷால், நிறைய கேள்விகளை கேட்ட நிகழ்ச்சியில் எல்லாத்துக்கும் நிறைய பதில்களை வெளிப்படையாக சொன்னீங்க. நீங்கள் பூசி மழுகிட்டு போகாமல் ஓப்பனாக போட்டு உடச்சிட்டீங்க.
ஓகே,
அந்த கட்சிக்கு முதல்ல என்னோட பாராட்டுகள். உங்கள் மூலமாக பல மக்கள் அவேர்னஸ் கண்டிப்பாக அடைஞ்சிருப்பாங்க. எங்களுக்கும் அவங்க ஃபீட்பேக் கொடுப்பாங்க. அதை நான் உங்கள் காதுகளை கொண்டு வரேன். நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு எல்லா கேள்விகளும் பதில் உங்களுக்கு மிக்க நன்றி விஷால்.
நன்றிங்க.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். கட்டம் சரியில்லை, நான் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு சில பேர் குத்தம் சொல்லி நீங்கள் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. அதை ஏன் ஒழுங்கா வேலைக்கு போக மாட்டேன் அப்படின்னா, எனக்கு என்ன பண்ணுறது, சந்திரன் நீச்சம், இல்லைன்னா இது உச்சம், நான் என்ன பண்ணுறது, ஜாதகம் சரியில்லைன்னு சொல்லிட்டு வீட்டில் சோம்பேறியாக தூங்கிட்டு இருப்பாங்க. ஸோ இது போல் ஜாதகம் மேலே பழியை போடுறவங்க எல்லாருமே ஒரு முட்டாள் மட்டும் இல்லைங்க, சோம்பேறி முட்டாளுன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஜாதகத்தில் அதீத நம்பிக்கை இருக்கணும்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ஏப்பா கிரகமே நல்லா இருக்குன்னா அதுவே எல்லாத்தையும் செஞ்சிடாது, நீ முயற்சி பண்ணு, ஒரு ஸ்டெப் நீ எடுத்து வை, அதுக்கப்புறம் கிரகங்கள் உன்னை அடுத்த லெவலில் தூக்கிட்டு போகும், நீ இன்னும் முன்னாடி போகணும், திரும்ப அது வரும். உன்னோட முயற்சி சார்ந்து தான் ஜாதகமே பழிக்குமே தவிர நீ சோம்பேறியா வீட்டில் உட்காந்துட்டு இருந்தா கிரகங்கள் உன்னை கொட்டி கொடுத்துறாதுன்னு ஜாதகத்து மேலே நம்பிக்கை இருக்கவங்களே சொல்லுவாங்க. என் மனசுல இருக்கிறத நான் சொல்லிட்டேன் மக்களே, இந்த விஷயத்தை நீங்களும் யோசிச்சு பாருங்க. சோம்பேறி முட்டாள யாருன்றது உங்களுக்கே தெளிவாக புரியும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.